உலகம் முழுவதும் பரவி வாழுகிற தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு எப்படியாவது அண்ணன் airport moorthy அவர்களுக்கு பிணை எடுத்துவிட வேண்டும் என்று naam tamilar கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் முழு மூச்சாக செயல்பட்டார்கள். உயர்நீதிமன்றத்தினுடைய சிறப்பு மாவட்ட கிளையினுடைய நீதிபதி இன்றைக்கு எப்படியும் பிணை கொடுத்து விடலாம் என்று கூட அவர் நினைத்திருப்பார். ஆனால் அரசு தரப்பு வழக்கறிஞர் நேற்று வரைக்கும் அவர் மீது இருக்கிற பழைய வழக்குகளை நாங்கள் ஆய்வு செய்ய வேண்டும், அதற்காக பிணை கொடுக்கக்கூடாது என்று வாதிட்டு கொண்டிருந்தார். இன்றைக்கு வந்து புதிதாக அந்த பழைய வழக்குகளை நாங்கள் ஆய்வு செய்ய வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையை விட்டுவிட்டு புதிதாக ஒரு கோரிக்கையை கொண்டு வந்து முன்வைக்கிறார். அதாவது அண்ணன் airport moorthy அவர்கள் மீது அவர்கள் எதிர்பார்த்தது போன்ற குற்ற வழக்குகள் எதுவும் இல்லை, அந்த வழக்குகளை முன்வைத்து இந்த பிணையை தடுத்து நிறுத்த முடியாது என்பதை தெரிந்து கொண்டு அரசு தரப்பு வழக்கறிஞருக்கு ஒரு பெரிய அழுத்தத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் கொடுத்து இன்றைக்கு ஒரு புதிய கோரிக்கையை கொண்டு வராங்க. அது என்ன அப்படின்னா, அவரை நான் போலீஸ் கஸ்டடியில் எடுக்க வேண்டும், போலீஸ் விசாரணைக்காக அவரை நீங்க கஸ்டடியில கொடுக்கணும், அதனால நீங்க பிணை கொடுக்க கூடாது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப நீதி அரசருக்கு கொஞ்சம் கோபம் வருது. அது என்னன்னா, இது என்ன வழக்கு, இந்த வழக்குல அவரை வந்து நீங்க வந்து கஸ்டடியில் எடுத்து என்னைய விசாரிக்க போறீங்க அப்படிங்கிறது மாதிரி தொனியில கொஞ்சம் கோபமாக அவர் வந்து கேட்டிருக்கார். அதற்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் வந்து ஒரு ஆயுதத்தை பயன்படுத்தி இருக்கிறார், அந்த ஆயுதத்தை இந்த வழக்கு சம்பந்தமா காவல்துறையினர் கைப்பற்ற வேண்டும் என்று நினைக்கிறார்கள், அதனால அவர் அந்த ஆயுதம் எங்க வச்சிருக்காரு, அது எங்க இருக்கு அப்படிங்கிறத அவர்கிட்ட விசாரிக்க வேண்டிய தேவை இருப்பதால் காவல்துறையினுடைய கஸ்டடிக்கு நீங்க வந்து எடுக்க போறோம் நாங்க, அதற்கான மனுவை நாங்கள் வந்து எக்மோர் நீதிமன்றத்தில் நாங்கள் போட்டிருக்கோம் அப்படின்னு அரசு தரப்பு வழக்கறிஞர் சொல்றார். மதிப்புக்குரிய அண்ணன் airport moorthy அவர்களினுடைய அந்த ஸ்டேட்மெண்ட்டை படிச்சு காட்டியிருக்காரு கோர்ட்ல. அதுல வந்து என்ன சொல்லியிருக்காரு ஆனால் airport moorthy அவர்கள்னா, நான் வந்து ஒரு சின்ன கத்தி மாதிரி ஒரு பொருளை வைத்து நான் அவர்களை என்னை தற்காத்து கொள்வதற்காக நான் வந்து பயன்படுத்தினேன், அதை காரில் போகும்போது நான் தூக்கி வீசிட்டு போயிட்டேன் அப்படின்னு அவர் வந்து சொல்கிறார். ஒருவேளை அது வந்து அதில் ரத்தங்கள் படிந்திருந்ததுனால அல்லது இன்னொருத்தர் மேலே அது பற்றுச்சு அப்படிங்கிறதுனால அவர் வந்து இயல்பாக வந்து தூக்கி வீசிட்டு போயிருக்கலாம். அது ஒன்றும் பெரிய விலை உயர்ந்த பொருள் இல்லை. airport moorthy அவர்கள் வெளியில் வந்து பேட்டி கொடுக்கும்போது சொல்கிறாங்க, நான் அது ஒரு 110 ரூபாய்க்கு வாங்கின ஒரு சீப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது ஒரு வேளை வந்து அந்த சாவி கொத்தாக கூட இருக்கலாம், அந்த மாதிரியான ஒரு பொருளாக கூட அது வந்து இருக்கலாம், நமக்கு சரியாக தெரியல. ஆனால் அவர் என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காருன்னா, அதை காரில் போகும்போது நான் தூக்கி வீசிட்டேன்னு கொடுத்துருக்காரு. இதை வந்து ஜட்ஜு வந்து பிடிச்சிக்கிட்டார். பிடிச்சிக்கிட்டு அரசு தரப்பு வழக்கறிஞரை அவர் வந்து கேட்குறாரு. அதுதான் அவர் வந்து தெளிவாக கொடுத்துருக்காருங்க, காரில் செல்லுகிற போது நான் தூக்கி வீசி விட்டு சென்று விட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதுக்கப்புறமா இவரை கஸ்டடியில் எடுத்துட்டு போய் என்ன விசாரிக்க போறீங்க அப்படின்னு நீதி அரசர் கேட்டதும் கொஞ்சம் திகைத்து போய்விட்ட அரசு தரப்பு வழக்கறிஞர், இல்லை காவல்துறையினர் அந்த ஆயுதம் குறித்து தெரிந்து அந்த வழக்குக்கு அது ரொம்ப முக்கியமானது, அதனால் அவர் எந்த இடத்துல தூக்கி வீசினாரு என்ன அப்படிங்கிறத நாங்கள் விசாரித்து அந்த இடங்களுக்கு அவரை அழைத்து சென்று நாங்கள் வந்து அந்த ஆயுதத்தை தேடி எடுக்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறது மாதிரி வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. உடனே நீதியரசர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா நீங்கள் வந்து நம்பர் பண்ணிட்டீங்களா, எக்மோர் நீதிமன்றத்தில் நீங்கள் வந்து அதற்கான மனு போட்டு அதை வந்து நீதியரசர் ஏற்றுக்கொண்டாரா அப்படின்னு இந்த சிறப்பு மாவட்ட நீதிமன்றத்தினுடைய நீதியரசர் கேட்கிறார். அதற்கு அரசு தரப்பு வழக்கறிஞர் நம்பர் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது காவல்துறையினர் கஸ்டடியில் எடுத்து நாங்கள் இவரை விசாரிக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில் கொடுத்த அந்த மனு நீதிமன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு வந்து இவங்க சொல்றாங்க. அதுதான் அந்த நம்பர் ஆகிறது. அப்போ வந்து எனக்கு இன்றைக்கு மாலைக்குள் அந்த நம்பரை கொண்டு வந்து எனக்கு கொடுங்க, நீதிமன்றத்தில் நீங்கள் வந்து முறையிட்டதும் அதை நீதிமன்றம் விசாரணைக்கு எடுத்துக்கொண்டதையும் கொண்டு வந்து எனக்கு வந்து கொடுங்க அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் உண்மையில் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க எந்த மனுவையும் அவங்க எக்மோர் நீதிமன்றத்தில் கொடுக்கல. எங்களுக்கு கஸ்டடியில் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டு எந்த மனுவும் வந்து அவங்க போடலை. அப்ப நம்முடைய வழக்கறிஞர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, உடனடியாக அதனுடைய உண்மைத்தன்மையை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக உயர்நீதிமன்றத்திலிருந்து எக்மோர் நீதிமன்றத்துக்கு விரைந்து சென்று அங்க போய் பார்க்கிற போது அங்க வந்து அந்த மாதிரி எந்த ஒரு மனுவும் கொடுக்கப்படவில்லை. அப்பொழுதுதான் காவல்துறை அதிகாரிகள் வந்து கிட்டத்தட்ட 4 மணி ஒரு 30 நிமிடங்களுக்கு வந்து இப்படி ஒரு மனுவை அழுத்தம் கொடுத்து அவங்க வந்து கொடுத்து நம்பர் பண்றாங்க. 4 மணிக்கு மேல நம்பர் பண்ணி 5 மணிக்கு மேல கொண்டுட்டு வந்து உயர்நீதிமன்ற நீதிபதி கிட்ட சப்மிட் பண்றாங்க. அந்த பாருங்க, நாங்க நம்பர் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி. அப்ப அவர் என்ன கேட்கிறாருன்னா, அதுக்கு இந்த கத்தியை கண்டுபிடிக்கிறதுக்கு எதுக்கு 3 நாள் கேட்குறீங்க அப்படின்னு அவர் கேட்கிறார். இல்ல நாங்க விசாரிக்க வேண்டியிருக்கு அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இப்ப என்ன அப்படின்னா, இன்றைக்கும் சிறப்பு மாவட்ட நீதிமன்றத்துல அண்ணன் airport moorthy அவர்களுக்கு போடப்பட்ட பிணை மனுவை தள்ளுபடி செய்யவில்லை. இன்னமும் மனு உயிரோடு இருக்கு. நாளைக்கு காலையில 10 மணிக்கு எக்மோர் நீதிமன்றத்துல இந்த போலீஸ் கஸ்டடி எடுக்கணும் அப்படிங்கிற மனுவின் மேல அங்க இருக்கிற நீதிபதி விசாரணை செய்வார். அப்பொழுது அண்ணன் airport moorthy அவர்கள் சிறைச்சாலையிலிருந்து நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்படுவார். அப்ப நீதி அரசர் இந்த காவல்துறை தரப்பு, அதாவது அரசு தரப்பினுடைய வாதங்களையும் அண்ணன் airport moorthy அவர்கள் சார்பில் naam tamilar கட்சியினுடைய வழக்கறிஞர்கள் முன்வைக்கிற வாதங்களையும் கேட்டுவிட்டு அவர் என்ன முடிவெடுக்கிறாருங்கிறத பொறுத்து நாளைக்கு வந்து அண்ணன் மூர்த்தி அவர்களுக்கு பிணை கிடைக்குமா அல்லது காவல்துறையினுடைய விசாரணைக்காக காவல்துறை கஸ்டடிக்கு அவர் போறாரா அப்படிங்கிறது நாளைக்கு தெரியும். இதுல என்ன ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டா, நீதி அரசர்களுக்கு தெளிவா தெரியுது, இது வந்து இவங்க வந்து வேணுனே ஒரு பெரிய அழுத்தத்தை, அரசுக்கு பெரிய அழுத்தத்தை நெருக்கடியை கொடுத்து இவர்கள் வந்து airport moorthy அவர்களை குறைந்தது ஒரு 15 நாளைக்காவது உள்ள வைக்கணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்றாங்க. அப்படியான ஒரு பெரிய அழுத்தத்தை விடுதலை சிறுத்தைகளினுடைய தலைமையில உள்ளவங்க RS Bharathi அவர்களை சந்தித்து பேசி அப்படியான ஒரு அழுத்தத்தை கொடுத்திருப்பதாக வெளியில வந்து செய்திகள் வந்து கசியுது. ஒரு சாதாரண ஒரு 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 சம்பவம், விடுதலை சிறுத்தைகள் தான் airport moorthy அவர்களை அடிக்க சென்றிருக்கிறார்கள். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு ஒரு புதிய செய்தி என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சி முக்கிய பொறுப்பாளர் அண்ணன் airport moorthy அவர்களுக்கு ஒரு கடிதம் வந்து எழுதியிருக்கார். எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்பு வந்து அவர் வந்து எழுதியிருக்கார். அதாவது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய ஒரு முக்கிய பொறுப்பாளரை, அதாவது mk stalin அவர்களை படுகொலை செய்ய வேண்டும் என்கிற நோக்கத்தோடு அவருடைய அலுவலகத்தில் வெடிகுண்டு வீசப்பட்டிருக்கு. இது குறித்து முறையான விசாரணை நடத்தி குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்கிற ஒரு மனுவை மாநில காவல்துறை தலைவர் அவர்களிடம் கொடுப்பதற்கு சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்குரிய அருள் அவர்கள் சென்னைக்கு வந்து வர்றாங்க. அப்படி வருகிற போது நீங்களும் உடன் இருந்து இந்த நீதிக்கான போராட்டத்தில் நீங்க பங்கெடுக்கணும். நீங்க அருள் அவர்களோடு சென்று டிஜிபி அவர்களிடம் இந்த மனுவை கொடுத்து முறையிட வேண்டும் அப்படின்னு சொல்லி அண்ணன் airport moorthy அவர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்காங்க. அந்த கடிதத்தின் அடிப்படையில தான் அண்ணன் மூர்த்தி அவர்கள் டிஜிபி அலுவலகத்துக்கு அவர் வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வருது. இந்த கடிதத்தை அவருடைய மூர்த்தி அவர்களினுடைய அலுவலகத்தில் இருந்து அவருடைய உதவியாளர்கள் இன்றைக்கு கொண்டு வந்து மூர்த்தி அவர்களுக்காக இன்றைக்கு வாதாடி கொண்டிருக்கக்கூடிய வழக்கறிஞர்களிடம் ஒப்படைத்திருப்பதாக ஒரு செய்தி வந்து நமக்கு வந்து தெரிய வருது. அண்ணன் airport moorthy அவர்கள் விடுதலை சிறுத்தைகள் தரப்பில் சொல்லுவது போல அவர்களுடைய கட்சிக்காரர்கள் அங்க வந்து வழக்கமா டீ குடிக்க வருவாங்க, அங்க வச்சு அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்பதற்காக அங்க வந்தாருன்னு சொல்லுகிற அந்த பொய் வந்து திரும்பவும் ஒரு முறை பொய்யாகவே இருக்கு. அது வந்து சோடிக்கப்பட்டது. அண்ணன் airport moorthy அவர்கள் தான் டிஜிபி அலுவலகத்துக்கு போறாருங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு விடுதலை சிறுத்தைகள் அவரை தாக்க வந்திருக்காங்க. அதுவும் டிஜிபி அலுவலக வாசல்ல வச்சு அவரை தாக்கியது என்பது இன்னைக்கு வந்து அரசுக்கு ஒரு பெரிய அவமானத்தையும் ஒரு பெரிய நெருக்கடியையும் ஏற்படுத்தி இருக்கு. டிஜிபிக்கு புதுசா பதவியேற்றிருக்கக்கூடிய டிஜிபிக்கு ஒரு அவப்பெயரை இன்றைக்கு வந்து உருவாகி இருக்கிறது. இந்த சூழ்நிலையில airport moorthy அவர்களை தொடர்ச்சியா சிறைக்குள்ள வைக்கணும். அது குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 20ஆம் தேதி வரைக்குமாவது அவரை சிறைக்குள்ள வச்சாதான் எங்கள் மீது இருக்கக்கூடிய அந்த பழி வந்து ஓரளவுக்கு சரி செய்யப்படும். அதாவது airport moorthy அவர்கள் தனி ஆளாக நின்று தன்னை அடிக்க வந்த விடுதலை சிறுத்தை கட்சிகளை சேர்ந்தவர்களை ஓடவிட்டார் அப்படிங்கிற ஒரு பெரிய பழி, ஒரு இழுக்கு விடுதலை சிறுத்தைகள் மேல இன்னைக்கு வந்து உருவாயிடுச்சு. தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்கள் அண்ணன் airport moorthy அவர்கள் வந்து நேர்மையானவர், அவரு ஏன் அவங்க வந்து அடிக்கணும்? அடிக்கிறது அரசியலா? ஒருத்தரை விமர்சித்து பேசினா அதற்கு எதிர் விமர்சனங்களை முன்வைக்கணுமே ஒழிய அவர்களை போய் அடிப்பது என்பது அது பழைய காலத்து அரசியல், அது ஒரு அநாகரிகமான அரசியல், அது ஒரு ஜனநாயக அரசியல் கிடையாது. இன்னமும் விடுதலை சிறுத்தைகள் அந்த கட்ட பஞ்சாயத்து அரசியலை செய்து கொண்டிருப்பது வருத்தம் அளிக்கிறது என்று பல ஊடகங்கள் பதிவு செய்திருக்கு. பல கட்சியினர், பல அமைப்பினர், பொதுமக்கள் அது போல வந்து இன்றைக்கு பேசிக்கொண்டு இருக்கிறார்கள். இந்த நிலையில அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் அப்படி ஒரு இருக்கையில கால் மேல கால் போட்டு உட்கார்ந்திருப்பது போல ஒரு புகைப்படத்தை போட்டு ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்னை பற்றி அவதூறாக எவன் பேசுகிறானோ அவன் பேசிவிட்டு போகட்டும், நீ போ அப்படிங்கிறது மாதிரி ஒரு ஒரு செய்தியை வந்து போட்டிருக்காங்க. அது வந்து அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் பதிவிட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவர் இவ்வளவு தரம் தாழ்ந்து ஒருமையில வந்து அவர் அந்த பதிவை போட்டிருப்பாரா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் விடுதலை சிறுத்தைகளை பொறுத்தளவுல பொது வெளிகளில் ஒரு நாகரிகமான பதிவுகளை இடணும், பொது வெளியில நாகரிகமா பேசணும் அப்படிங்கிறது அவங்களுக்கு சுத்தமா தெரியல. கிட்டத்தட்ட தமிழகத்தின் ஒரு மூத்த அரசியல் கட்சி, தமிழகத்தின் ஒரு மூத்த அரசியல் தலைவருக்கு கீழே இயங்குகிற தம்பிகள் அவங்க எல்லாருமே. ஆனா எல்லோருமே ஒருமையில் பேசுவதும் அசிங்க அசிங்கமான வார்த்தைகளை பயன்படுத்தி பொது வெளியில பேசுவதும் யாருக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தும்? அவங்களுடைய தலைவருக்கு தான் கெட்ட பேரை ஏற்படுத்தும். மீடியால உட்காந்துட்டு பேட்டி கொடுக்குறவங்களும் எல்லாரையும் ஒருமையில பேசுறாங்க. அரசியல் கட்சி தலைவர்களை, அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி தலைவர்களை ஒருமையில வந்து பேசுறாங்க. பதிவுகளுக்கு பின்னூட்டம் போடுகிறவர்களும் கெட்ட கெட்ட வார்த்தையில அசிங்க அசிங்கமா பின்னூட்டங்களை வந்து போடுறாங்க. அப்போ பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் இப்படித்தான் பேசுவார்கள் அப்படிங்கிற ஒரு பின்பத்தை உடைத்து, அவர்கள் அழுக்கானவர்கள், அவர்கள் குளிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு நல்லா ட்ரெஸ் பண்ண தெரியாது, அவங்க வந்து வாயை திறந்தா ரொம்ப கூவ மாதிரி தான் பேசுவாங்க, கெட்ட கெட்ட வார்த்தையா பேசுவாங்க அப்படின்னு இருந்த ஒரு பின்பத்தை உடைத்து அண்ணன் தொல் thirumavalavan அவர்கள் ஒரு மாற்று பின்பத்தை அவர் வந்து உருவாக்கி வச்சிருந்தார். ஆனால் இன்றைக்கு பொது வெளியில அந்த முன்னாடி மாதிரியே தான் அவர்கள் இந்த பொது புத்தியில பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் மீது என்ன கருத்து இருக்குதோ அந்த கருத்தை மெய்ப்பிக்கிற அளவில் பொது வெளியில் பேசுவது ரொம்ப வருத்தமா இருக்கு. அப்படியே இதயத்துல வந்து பிளேடை வச்சு கீறினது மாதிரி ஒரு பெரும் வலியை வந்து உருவாக்குது. ஆகவே விடுதலை சிறுத்தையில் பயணிக்கிற என் அன்பான உறவுகளை, பொது வெளியில் நீங்க வந்து பேசுகிற போது நாகரிகமாக பேச கற்றுக்கொள்ளுங்கள். பொது வெளியில் பதிவிடுகிற போது ஒரு நேர்மையா உண்மையா பதிவிடுவதற்கு நீங்கள் பழகுங்கள். ஏனென்று சொன்னால் நீங்க வந்து மீடியால உட்காந்துக்கிட்டு தப்பு தப்பா அரசியல் தலைவர்களையும் உங்களுக்கு எதிராக பேசுகிறவர்களையும் தவறான வார்த்தைகளை பயன்படுத்தி நீங்கள் பேசுகிற போது, கடும் சொற்களை பயன்படுத்தி நீங்க பேசுகிற போது உங்கள் தலைவர் மீதான இமேஜ் தான் சரிகிறது. அண்ணன் தொல் thirumavalavan அவர்களுடைய கட்சியில் இருப்பவர்கள் என்றுதான் சொல்லுவார்களே ஒழிய உங்களை யாரும் தனியே சொல்ல மாட்டார்கள். அதனால நம்முடைய எதிர்ப்பை வந்து பதிவு செய்யலாம், அதுல தப்பு கிடையாது. நம்முடைய கருத்தை பதிவு செய்யலாம், அதுல தப்பு கிடையாது. ஆனால் எதிர்தரப்பை வீழ்த்த நினைத்து நீங்கள் பதிவிடுவது அனைத்தும் அண்ணன் தொல் thirumavalavan அவர்களை தான் வீழ்த்தும் அப்படின்னு நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை பதிவு செய்து அண்ணன் airport moorthy அவர்களுக்கு நாளை பிணை கிடைக்கும் என்று நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.